இன்றைய வசனம் யோவான் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இயேசு கிறிஸ்து இந்த உலகில் கொண்டு வந்த பல ஆசீர்வாதங்களில் ஒன்று தலை சிறந்த ஆசீர்வாதம் குடும்பத்திலே ஒரு சமாதானம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு கூட ஒரு சமாதானம் இருக்க வே இருந்தால்தான் இந்த உலகத்திலே நாம் நிம்மதியாக வாழ முடியும். அப்படியானால் உங்களுக்கு சமாதானம் என்ற வார்த்தை அந்த சீசர்களின் இருதயத்தை குளிர பண்ணியது பிரியமானவர்களே. அந்த வார்த்தை இன்றும் நம்மையும் கூட மகிழ்விக்கிறது. உலகம் இன்று பாவத்தில் சீர்கெட்டு போயிற்று. சாத்தான் அமைதியை குலைத்து ஜனங்கள் உள்ளத்துல கோபம், சண்டை, வாக்குவாதம், பொறாம, கசப்பு இப்படி அநேக களைகளை உள்ளத்தில் பிசாசு விதைத்து விட்டார். எங்க பார்த்தாலும் பாருங்க, குழப்பங்களும் போராட்டங்களும் நிறைந்திருக்கின்றன. இன்றைக்கு கூட கிறிஸ்தவர்கள் மத்தியில கூட பாருங்க, சபையில இப்படிப்பட்ட சூழ்நிலை அதிகமாகி விட்டது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கிற தன்மை இல்லை. எங்க பார்த்தாலும் ஒரு பொறாமைதான். ஆனால் சமாதானம் இல்லாமல் பல பிரிவுகளா இன்றைக்கு மக்கள் செயல்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்து பிறக்கிற நேரம் வந்தபோது கூட தேவதூதர்கள் தோன்றி பூமியிலே சமாதானம் என்று தான் சொன்னாங்க. இயேசுவின் பிறப்பின் போது கூட முழு உலகிற்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் நற்செய்தி சமாதானம் தான். நம்ம ஆண்டவருடைய போதனைகளை பாருங்க, அவைகள் எத்தனை ஆறுதலானவைகள். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போது கூட சீசர்களுடைய உள்ளத்தில் மீண்டும் கலக்கம் பிடித்தது. கலங்கி கொண்டிருந்த சீசர்களை பார்த்துதான் இயேசு சொன்னார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கறது இல்ல, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக அப்படின்னு சொல்லி யோவான் பதினாலு இருபத்தி ஏழுல அந்த வசனம் சொல்லுது இல்லையா? ஏசப்பா சிலுவையில் அறையப்பட்ட போது கூட சீசர்களுடைய உள்ளம் உள்ளத்துல மீன் கலக்கம் பிடிச்சதுனால ஏசப்பா சீசர்களை பார்த்து சொல்ற வசனம் இதுதான், உங்களுடைய என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இன்றைக்கு நம்மையும் கூட பார்த்து ஏசப்பா அப்படித்தான் சொல்கிறார், எ என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, நீங்க கலங்காதீங்க, எதை குறித்தும் கலங்காதீங்க, உங்க குடும்பத்துல இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து அஹ் ஏதோ ஒரு பிரச்சனைகளை பார்த்து நீங்க கலங்காதீங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா இன்றைக்கு உங்களையும் கூட பார்த்து சொல்கின்றார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மரித்து விட்ட வேதனை ஒரு புறம், யூதர்களுக்கு பயந்த பயம் இன்னொரு புறம். எருசலேமில் உள்ள ஒரு வீட்டுல கதவை பூட்டி கொண்டு பயத்தோடு இருந்தபோதுதான் பூட்டப்பட்ட கதவுகளின் மத்தியிலே இயேசு உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இயேசு வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த வார்த்தை எவ்வளவா இவர்களை தேற்றிருக்கும் சீஷர்களுக்கு பாருங்க. அப்படின்னா இன்றைக்கு நம்ம இடத்திலும் கூட அப்படிதான் சொல்றாரு பிரியமானவர்களே. நம்ம எந்த ஒரு ஒருவேளை நீங்க கூட பூட்டப்பட்ட கதவுகளுக்குள்ளதான் நான் வாசம் பண்றது போல என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிறது, நான் ஒரு நெருக்கமான ஒரு நிலையில இருக்கிறேன், கட்டப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறேன், பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ள நான் இருக்கிறது போல என்னுடைய வாழ்க்கையின் பயணம் இருக்குது, நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி கூட நீங்களும் ஒருவேளை யோசிக்கலாம். இல்லை என்ற எல்லா இடங்களிலும் எனக்கு வந்து வாசல்கள் மூடப்பட்டிருக்குது, வேலை இல்லை, ஒருவேளை வருமானம் இல்லை, இப்போ என்னுடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய போதுமான வருமானம் இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, எதை எடுத்தாலும் எனக்கு ஒரு தோல்வியாக இருக்கிறது, எந்த பிசினஸ் நான் பண்ணாலும் எந்த ஒரு வேலைக்கு போனாலும் என்னால வந்து அதிகமான வருமானத்தை எடுக்க முடியல, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, மூடப்பட்ட ஒரு கதவு போல இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க நினைக்கிறீங்களோ பிரியமானவர்களே. ஒருவேளை பொல்லாத மனிதர்கள் உங்களுக்கு எதிர்கொண்டு அஹ் ஒருவேளை வந்து கொண்டிருக்கிறாங்களோ, கலங்காதீங்க பிரியமானவர்களே. அன்றைக்கு பூட்டப்பட்ட கதவுகளின் மத்தியில நின்றுதான் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்ல சீஷர்களுக்கு எவ்வளவோ ஒரு சந்தோஷமா இருந்திருக்கும். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட எந்த ஒரு காரியம் பூட்டப்பட்டதை போல இருக்கின்றதோ, எந்த சூழ்நிலையானாலும் எந்த பிரச்சனையானாலும் தீர்க்கக்கூடியவர் ஒருவர் நம் இயேசு இருக்கின்றார் பிரியமானவர்களே. அவர் உங்கள் அருகிலே இருக்கின்றார், வந்து உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் பிரியமானவர்களே. சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அந்த சமாதானத்தை உங்களுக்கு தருவார் பிரியமானவர்களே. யோவான் பத்தொன்பதுல பாருங்க, இருபதுல தம்முடைய கைகளையும் விழாவில விழாவையும் கூட அவர்களுக்கு காண்பிக்கின்றார். சீஷர்கள் கண்டு சந்தோஷப்பட்டார்கள் சொல்லி கூட நம்ம வா வாசிக்கிறோம். பூட்டப்பட்ட அந்த அந்த க கதவில் கதவு கதவு பூட்டி இருக்கு இருக்குது. ஆனா அதுக்குள்ள சீஷர்கள் இருக்கிறாங்க, பயத்தோடு இருக்கிறாங்க யூதர்களுக்கு. ஆனா பாருங்க, ஏசப்பா அங்க போய் சொல்றாரு, தம்முடைய கைகளையும் விழாவையும் அவர்களுக்கு காண்பித்தார் என்று சொல்லி. எவ்வளவு அன்புள்ள தகப்பன் நம்முடைய இயேசு கிறிஸ்து பாருங்க. அவர் அவ்வளோ வேதனைப்பட்டதெல்லாம் காண்பிக்கிறார், அவருடைய காயங்களை காமி காண்பிக்கின்றார். அப்படியானால் இன்றைக்கு உங்களுடைய வியாகுலங்களை அவர் புரிந்து கொள்ள மாட்டாரோ? உங்களுடைய வேதனைகளை ஏசப்பா புரிந்து கொள்ள மாட்டாரா பிரியமானவர்களே? ஏசப்பா சீஷர்களிடத்துல எப்படி காண்பிக்கிறார் பார்த்தீங்களா? அப்படியானா அவர் உங்களுடைய நிலைமைகளையும் புரிந்து கொள்வார், உங்களுடைய சூழ்நிலைகளையும் ஏசப்பா புரிந்து கொள்வார். கலங்காதீங்க. எந்த நிலையில நீங்க உங்க வாழ்க்கை பூட்டப்பட்டது போல இருக்கிறதோ அந்த காரியத்தில் உங்களுக்கு பெரிய அற்புதத்தை செய்வார். எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானத்தை உங்களுக்கு தருவார் பிரியமானவர்களே. எந்த ஆசீர்வாதத்தின் கதவு உங்களுக்கு திறக்க வேண்டும் என்று நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கின்றீர்களோ அந்த காரியத்திலே வாசலை திறப்பதற்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். நிச்சயமாக கவலைப்படாதீங்க. அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறவர், ஆஹ் உங்களோடு கூட இருக்கிறவர், உலகத்தின் முடிவு பரியந்தமும் சதா காலங்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணினவர், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்னவர், அதே சமாதானத்தை உங்களுக்கு தருவார். அந்த சமாதானத்தை கொடுக்கின்ற தேவன் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே பிரியமானவர்களே. அவர் சமாதானம், சமாதா சமாதானம், சந்தோஷம், நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு தந்து உங்களுடைய பூட்டப்பட்டிருக்கிற அந்த வாழ்க்கையிலே இந்த கதவுகள் திறக்கப்பட ஆசீர்வாதத்தை தர கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கின்றார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.
ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அன்றைக்கு சீசர்கள் கூடியிருந்த இடத்திலே யூதர்களுக்கு பயந்ததுனால கதவுகள் பூ- பூ- பூட்டப்பட்டிருக்கிற அந்த நேரத்துல கூட ஏசப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம்னு சொன்னீங்களப்பா. அதே வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே, திகிலோடு ஆண்டவரே, போராட்டத்தோடு ஆண்டவரே கலங்கி கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவங்க வீட்டுக்குள்ள நீங்க கடந்து போங்கப்பா ஆண்டவரே. அந்த வே- எந்தெந்த பிள்ளைகள் அப்பா கலங்கி கொண்டிரு பூட்டப்பட்ட அந்த கதவுகளுக்குள்ளே உள்ளே ஒருவேளை அவர்கள் ஜெபித்து கண்ணீர் வடிக்கலாம் ஏசப்பா. அவர்கள் கண்ணீரோடு இருக்கலாம், வேதனைகளோடு இருக்கலாம், போராட்டத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் சமாதானத்தை இழந்த இந்த சீஷர்கள் ஆண்டவர் யூதர்களுக்கு பயந்து ஆண்டவரே பு- கதவுகள் பூட்டப்பட்டு அவங்க உள்ள நின்றாலும் கூட அந்த இடத்துல நீங்க போனீங்களப்பா. அதே ஏசப்பா இன்றைக்கும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ள நீங்க கடந்து போங்கப்பா. அவர்கள் நடுவே நின்று உனக்கு சமாதானம்னு நீங்க சொல்லுங்கப்பா. அந்த குடும்பத்துக்கு ஒரு சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா. என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்களே. சமாதானத்தை இழந்து தவிக்கிற இந்த குடும்பத்திற்கு எந்த ஒரு காரியத்துல இந்த பிள்ளைகள் சமாதானத்தை இழந்து நின்று கொண்டு இருக்கிறாங்களோ அந்த சமாதானத்தை இழந்து போன சமாதானத்தை இந்த பிள்ளைகளுக்கு நீங்க திரும்பவும் கொடுத்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த கிருபைக்குள்ளாக மறைத்து கொள்ளுங்கப்பா. நான் இருக்கிறேன்னு நீங்க சொல்லுங்கப்பா. அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆண்டவரே பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எந்த கதவு பூட்டப்பட்டு இருக்கிறதோ, ஆசீர்வாதம் இழந்திருக்கிறதோ, அதிலும் ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாத ஆண்டவரே நன்மைகளை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.